தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கலங்கிய குட்டையில் மீன்பிடிக்கும் திமுக என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். கலங்கிய குட்டையில் மீன்பிடிக்கும் திமுக என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். கரூர் செப்டம்பர் 27ஆம் தேதி நடிகர் விஜய் மதியம் நண்பகல் 1 மணிக்கு பிரச்சாரம் செய்வதற்காக அனுமதி வாங்கினார். ஏறத்தாழ 7 மணி நேரம் தாமதமாக வந்தார். காவல்துறை அனுமதி வழங்கியது 1 மணி வரை மட்டும்தான். ஆனால் 1 மணியை தாண்டி 2 மணி, 3 மணி, 4 மணி, 5 மணி, 6, 7, 8 ஆகிவிட்டது. காவல்துறை வேடிக்கை பார்த்தது. அனுமதி வழங்கிய நேரத்திற்கும் அதிகமாகியும் கூட விஜய் வரவில்லை. கூட்டம் அப்படியே தான் இருந்தது. அனுமதியை காவல்துறை ரத்து செய்திருக்க வேண்டும். ஆனால் காவல்துறை ரத்து செய்யாமல் காவலர்களை வைத்து அந்த நிகழ்ச்சியை பாதுகாத்து வந்தது. இரவில் 8 மணிக்கு 7 மணி நேரம் தாமதமாக விஜய் வந்தார். அந்த கூட்ட நெரிசலில் 41 பேர் இறந்து விட்டார்கள். இந்த 41 பேர் இறந்தது கரூருக்கு விஜய் வராமல் இருந்திருந்தால் இந்த 41 பேருடைய உயிர் பாதுகாக்கப்பட்டிருக்கும். அடுத்ததாக அந்த நிகழ்ச்சியை அந்த காவல்துறை வழங்கிய அனுமதியை ஒரு 3 மணிக்கு 4 மணிக்கு காவல்துறை ரத்து செய்திருந்தால் கொடுக்கப்பட்ட அனுமதி நேரம் முடிந்துவிட்டது, இனிமேல் பிரச்சாரம் செய்யக்கூடாது என்று காவல்துறை கராராக அனுமதியை ரத்து செய்திருந்தால் விஜய் வந்திருக்க மாட்டார், இந்த 41 பேர் இறந்திருக்க மாட்டார்கள். ஆக இரண்டு தரப்பிலும் தவறு உள்ளது. நடிகர் விஜய் வராமல் இருந்திருந்தால் 41 பேர் செத்திருக்க மாட்டாங்க, வீட்டில் இருந்திருப்பாங்க, உண்மை. அடுத்தது 1 மணி ஆகியும் விஜய் வரவில்லை. 2 மணி, 3 மணி, 4 மணி ஆச்சு. அந்த அனுமதி வழங்கப்பட்ட நேரத்தை தாண்டியும் விஜய் வரவில்லை என்று சொன்னால் காவல்துறை அந்த நிகழ்ச்சியை ரத்து செய்திருக்க வேண்டும். ஆனால் காவல்துறை வேடிக்கை பார்த்தது. ஆக காவல்துறை செய்தியும் அவர்கள் பக்கமும் தவறு உள்ளது. ஆனால் இந்த திமுகவானது விஜய் மீது தான் தவறு, விஜய் மீது மட்டும்தான் தவறு என்று கூறி விஜய்க்கு களங்கத்தை ஏற்படுத்துகிறது. ஏனென்று சொன்னால் தமிழக வெற்றி கழகம் ஆரம்பித்தவுடன் திமுக இளைஞரணி காலியாகிவிட்டது. திமுக இளைஞரணியை சார்ந்தவர்கள் எல்லாம் தமிழக வெற்றி கழகம் போய்விட்டார்கள். முதல் தலைமுறை வாக்காளர்கள், முதல் முறையாக ஓட்டு போடுகின்ற வாக்காளர்கள் பெருமளவு நடிகர் விஜய்க்கு தான் ஆதரவாக உள்ளார்கள். கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் எல்லாமே விஜய் பக்கம்தான் இருக்காங்க. ஆக தன்னுடைய வாக்கு வங்கி பாதிக்குது அப்படின்னு திமுக கருதுச்சு. விஜய் கட்சி ஆரம்பித்தா திமுக காலி அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இந்த கரூரில் நடந்த சம்பவம் விஜய்க்கு மிகப்பெரிய ஒரு நெகட்டிவ் இமேஜை ஏற்படுத்தியிருக்கனால இந்த கரூர் சம்பவத்துக்கு விஜய் மட்டும்தான் காரணம் அப்படின்னு சொல்லி ஆதாயம் தேட நினைக்கிறது திமுக.
விஜயை இந்த கரூர் சம்பவத்தோட அப்படியே முடிச்சிடணும், தமிழக வெற்றி கழகத்தை இந்த சம்பவத்தோட காலி பண்ணிடணும் அப்படின்னு திமுக நினச்சிட்டு கங்கணம் கட்டி கொண்டு இறங்கியது. இன்னும் சொல்லப்போனால் கலங்கிய குட்டையில் மீன் பிடிக்குது அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த 41 பேர் சாவு, 41 பேர் மரணத்தின் மேலே திமுக பிண அரசியல் பண்ணுது. இன்னைக்கு தமிழக அரசு தரப்பில் 20 லட்ச ரூபா நிதி மட்டும் வழங்கிட்டு தமிழக அரசு வாயை பொத்திட்டு போயிடுச்சு. அந்த 41 பேர் இறந்தாங்கல்ல, அவங்க குடும்பத்துக்கு ஒரு அரசு வேலை கொடுக்கணும், அதுதான் உண்மை. அரசு வேலை கொடுக்கணும். அடுத்தது அவங்கள பற்றி இந்த திமுக அரசு கண்டுகொள்ளவே இல்லை. அடுத்து அந்த பாதிக்கப்பட்டவங்க இறந்தவங்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. 20 லட்சம் கொடுத்துட்டு அப்படியே ஒதுங்கிட்டாங்க. இன்றைக்கி திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து சேர்ந்து 1.5 கோடி ரூபாயை பெரியார் உலகத்துக்கு வந்து திருச்சியில் வந்து பெரியார் நினைவகம் கட்டுறதுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஏன் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு மாத சம்பளத்தை இந்த 41 பேர் இறந்தாங்கல்ல அவங்க குடும்பத்துக்கு கொடுக்கலாம்ல? திமுக கட்சியிலேருந்து ஒரு நிதி வழங்கலாம்ல? ஒன்றுமே செய்யலை. ஆனால் இந்த 41 பேர் மரணத்துக்கு விஜய் தான் காரணம், விஜய் மட்டும்தான் காரணம் என்று கூறி விஜய் மீது பழியை போட்டு கலங்கிய குட்டையில் மீன் பிடிக்க நினைக்குது திமுக. ஆனால் பொதுமக்கள் பாதி பேர் என்ன நினைக்கிறாங்க, இந்த 41 பேர் மரணத்துக்கு திமுகவின் சதி, அரசியல் சதி தான் காரணம்னு நினைக்கிறாங்க. அதுக்கு திமுக விளக்கம் கொடுக்கணும், தெளிவான விளக்கம் கொடுக்கணும். ஆனால் அதெல்லாம் விட்டுவிட்டு விஜய் மட்டும்தான் காரணம், விஜய் மட்டும்தான் காரணம், விஜய் மட்டும் காரணம் கிடையாது. காவல்துறை அந்த நிகழ்ச்சியை அனுமதியை ரத்து செஞ்சிருக்க வேண்டும். அனுமதியை ஒரு 3 மணிக்கு ரத்து செஞ்சிருந்தால் விஜய் வந்திருக்க மாட்டாப்புல, 41 பேர் செத்துருக்க மாட்டாங்க. அதான் உண்மை. 1 மணி வரைக்கும் அனுமதி கொடுத்தீங்க, 5 மணி வரைக்கும் விஜய் வரல, அப்போ நிகழ்ச்சியை ரத்து செஞ்சிருக்கணும்ல காவல்துறை. அப்போ காவல்துறை வந்து நிகழ்ச்சியை ரத்து செய்யலை. நிகழ்ச்சியை ரத்து செஞ்சிருந்தால் இந்த 41 பேர் விஜய் வந்திருக்க மாட்டாப்புல, 8 மணிக்கு 41 பேர் செத்துருக்க மாட்டாங்க. அதான் உண்மை. ஆக காவல்துறை சைடும் தப்பு இருக்குது. ஆனால் விஜய் மீது மட்டும்தான் தவறு, தவறு, தவறு அப்படின்னு சொல்லி கலங்கிய குட்டையில் மீன் பிடிக்க நினைக்கிறது திமுக, அரசியல் ஆதாயம் தேட நினைக்கிறது. இந்த அரசியல் மக்கள் மத்தியில் எடுபடாது. 2026 திமுகவுக்கு மக்கள் சரியான பாடம் புகட்டுவாங்க.